வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரிஷப லக்னத்தில் பிறந்து கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் உங்களை பற்றிய ஜோதிட ரீதியான குணாதிசயங்களை மிக விரிவாகவும் தெளிவாகவும் நாம் இப்போது பார்க்கப் போகிறோம். ரிஷபம் என்பது சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற ஒரு நிலராசி மற்றும் கன்னி என்பது புதனின் ஆதிக்கம் பெற்ற மற்றொரு நிலராசி ஆகும். இந்த இரண்டுமே நிலராசிகள் என்பதால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிதானமும் உறுதியும் இருக்கும். நீங்கள் காற்றில் கோட்டை கட்டாமல் நிஜத்தில் என்ன சாத்தியமோ அதை மட்டுமே நம்பிச் செயல்படுவீர்கள். சுக்கிரன் உங்களுக்கு தரும் அழகியல் உணர்வும் புதன் உங்களுக்கு தரும் கூர்மையான புத்திசாலித்தனமும் உங்களிடம் சரிவிகிதத்தில் கலந்திருக்கும்.
பார்ப்பதற்கு மிக அமைதியாகவும் மென்மையாகவும் பேசக்கூடியவராக தெரிந்தாலும் உள்ளுக்குள் எதையும் மிக துல்லியமாக திட்டமிடும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிட்டு பிறகு வருத்தப்பட மாட்டீர்கள். ஒரு விஷயத்தை 1000 முறை யோசித்து அலசி ஆராய்ந்த பிறகுதான் அதில் காலடி எடுத்து வைப்பீர்கள். உங்களின் இந்த நிதானமே உங்களுக்கு பல நேரங்களில் வெற்றியை தேடித்தரும் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். கலை ரசனையும் அறிவும் கலந்த ஒரு அற்புதமான கலவை நீங்கள். குடும்ப வாழ்க்கை என்று வரும்போது நீங்கள் மிகவும் பாசக்காரராகவும் அதே சமயம் கடமை தவறாதவராகவும் இருப்பீர்கள். ரிஷபலக்னத்தின் அதிபதி சுக்கிரன் என்பதால் வீட்டை அழகாகவும் நேர்த்தியாகவும் வைத்துக்கொள்ள விரும்புவீர்கள். கன்னி ராசியின் நுணுக்கமான குணம் இருப்பதால் வீட்டில் உள்ளவர்கள் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று அதிக அக்கறையோடு கண்டிப்பு காட்டுவீர்கள். உங்கள் பேச்சுத் திறமை குடும்பத்தில் உள்ளவர்களை கவரும் வகையில் இருக்கும். வாக்கு ஸ்தானாதிபதியான புதன் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் நீங்கள் பேசும் வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகம் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அளவுக்கு அதிகமாக மற்றவர்களை விமர்சனம் செய்வதை மட்டும் குறைத்து கொண்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. தாய் வழி உறவுகளிடம் உங்களுக்கு இயல்பாகவே ஒரு நல்ல பிணைப்பு இருக்கும். வாழ்க்கை துணையிடம் நீங்கள் உண்மையான அன்பை வைத்திருப்பீர்கள். ஆனால் அதை வெளிப்படுத்தும் விதம் சற்றே வித்தியாசமாக இருக்கலாம். அதாவது வாயால் கொஞ்சுவதை விட செயலில் அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்து அன்பை காட்டுவீர்கள். கூட்டு குடும்பமாக வாழ்வதை விட தனிக்குடித்தனத்தில் நிம்மதியை தேடுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரம் என்று எடுத்துக்கொண்டால் ரிஷப லக்னக்காரர்களுக்கு கன்னி ராசி என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானமாக வருவதால் நீங்கள் செய்யும் தொழிலில் மிகப்பெரிய வெற்றியையும் புகழையும் அடைவீர்கள். குறிப்பாக அழகு சாதன பொருட்கள், ஜவுளித்துறை, நகை வியாபாரம் அல்லது விவசாயம் சார்ந்த தொழில்களில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதனின் ஆதிக்கம் இருப்பதால் கணக்கு வழக்குகளை பார்ப்பதில் நீங்கள் ஒரு கில்லாடி. வியாபாரத்தில் ஒரு ரூபாய் கூட வீணாகான எப்படி காப்பாற்றுவது என்பது உங்களுக்கு கைவந்த கலை. பார்ட்னர்ஷிப் தொழிலை விட சொந்தமாக தொழில் செய்வதே உங்களுக்கு அதிக லாபத்தை தரும். அப்படியே கூட்டுத் தொழில் செய்தாலும் கணக்கு வழக்குகளை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. வாடிக்கையாளர்களிடம் இனிமையாக பேசி அவர்களை கவரும் சாமர்த்தியம் உங்களுக்கு இருப்பதால் வியாபாரம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கும். கலைத்துறையில் அல்லது எழுத்துத்துறையில் கூட சிலர் பெரிய அளவில் சாதிக்க வாய்ப்பு உள்ளது. பொறுமையாக இருந்து காயை நகர்த்துவதுதான் உங்கள் வியாபார உத்தியாக இருக்கும். வேலைக்கு செல்பவராக இருந்தால் நீங்கள் அந்த நிறுவனத்தின் ஆணிவேர் போல செயல்படுவீர்கள். ரிஷப லக்னத்தின் உழைக்கும் குணமும் கன்னிராசியின் புத்திசாலித்தனமும் சேரும்போது உங்களை அடித்துக் கொள்ள ஆளே இருக்க முடியாது. கொடுக்கப்பட்ட வேலையை சற்றும் பிசிறு இல்லாமல் கச்சிதமாக முடிப்பீர்கள். வங்கித்துறை, ஆடிட்டிங் பணி, ஆசிரியர் பணி, கம்ப்யூட்டர் மென்பொருள் துறை அல்லது நிர்வாக பதவிகளில் நீங்கள் சிறப்பாக பிரகாசிப்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் மற்றவர்களின் குறைகளை சுட்டிக்காட்டுவதை மட்டும் சற்று குறைத்துக் கொண்டால் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும். ஏனென்றால் நீங்கள் வேலை என்று வந்துவிட்டால் யாரையும் பாரபட்சம் பார்க்காமல் வேலை வாங்குவீர்கள். அது சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். மேலதிகாரிகள் உங்களின் நேர்மையையும் திறமையையும் கண்டு வியப்பார்கள். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு ஆகியவை நீங்கள் கேட்காமலே உங்களை தேடி வரும். ஒரே வேலையில் நீண்ட காலம் நிலைத்து நின்று வேலை செய்யும் பொறுமை உங்களுக்கு உண்டு. அடிக்கடி வேலை மாறுவது உங்களுக்கு பிடிக்காத விஷயம்.
பொருளாதார விஷயத்தை பொறுத்தவரை நீங்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் தனஸ்தானாதிபதியான புதன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி அல்லது உச்சம் பெற்று அமரும் வாய்ப்பு பலருக்கு இருப்பதால் பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கையில் பணம் இல்லாவிட்டாலும் சமயத்திற்கு தேவையான பணம் எங்கிருந்தாவது வந்துவிடும். நீங்கள் ஆடம்பரத்தை விரும்புபவர் என்றாலும் Kanni Rasi என்பதால் தேவையில்லாத செலவுகளை கண்டிப்பாக செய்ய மாட்டீர்கள். சிக்கனமாக இருந்து பணத்தை சேமிப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்களேதான். நிலம், வீடு, வாகனம் வாங்குவதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். குறிப்பாக ரிஷப லக்னக்காரர்கள் ரியல் எஸ்டேட் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்தால் அது பல மடங்கு பெருகும். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்யும் போது புதனின் பலம் அறிந்து செயல்படுவது நல்லது. கடன் வாங்குவதை கௌரவ குறைச்சலாக நினைப்பீர்கள். அதனால் முடிந்தவரை சொந்த காலில் நிற்கவே முயற்சி செய்வீர்கள். வயதான காலத்தில் வசதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் இளம் வயதிலேயே செய்து வைத்து விடுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்றே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். Kanni Rasi என்பது காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி என்பதால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செரிமான கோளாறுகள் அல்லது நரம்பு தளர்ச்சி போன்றவை வர வாய்ப்புள்ளது. அதேபோல ரிஷப லக்னம் என்பதால் தொண்டை வலி, தைராய்டு அல்லது சளித்தொல்லைகள் அவ்வப்போது எட்டி பார்க்கலாம். நீங்கள் எதற்கெடுப்பாலும் அதிகமாக யோசித்து மனதிற்குள் குழப்பிக் கொள்வதால் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதுவே பல நோய்களுக்கு காரணமாகலாம். எனவே மனதை ரிலாக்ஸாக வைத்துக் கொள்வது முக்கியம். சரியான நேரத்திற்கு சத்தான உணவை சாப்பிடுவதும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதும் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இனிப்பு வகைகளை அதிகம் விரும்பி சாப்பிடுவீர்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு சர்க்கரை மற்றும் கொழுப்புச் சத்துள்ள உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. நடைப்பயிற்சியும் யோகாவும் செய்வது உங்களுக்கு புத்துணர்ச்சியை தரும். தோல் சம்பந்தப்பட்ட அலர்ஜி வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நல்ல யோகம் உண்டு. ஐந்தாம் அதிபதி புதன் என்பதால் உங்கள் குழந்தைகள் மிகவும் புத்திசாலிகளாகவும் அறிவாளிகளாகவும் இருப்பார்கள். படிப்பில் அவர்கள் முதல் மாணவராக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அவர்கள் மீது நீங்கள் அதிக பாசம் வைத்திருப்பீர்கள். ஆனால் உங்கள் கண்டிப்பு சில நேரங்களில் அவர்களுக்கு சுமையாக தெரியலாம். அவர்கள் தன்னிச்சையாக செயல்பட விரும்பும் போது நீங்கள் குறுக்கே நிற்காமல் அவர்களுக்கு வழி விடுவது நல்லது. கலை, இசை அல்லது கணிதத்தில் உங்கள் குழந்தைகளுக்கு தனித்திறமை இருக்கும். அவர்களை ஊக்குவித்தால் அவர்கள் பெரிய நிலைக்கு வருவார்கள். பிற்காலத்தில் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமையும் புகழும் கிடைக்கும். ஆண் வாரிசோ பெண் வாரிசோ யாராக இருந்தாலும் அவர்கள் உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடப்பவர்களாகவே இருப்பார்கள். குலதெய்வ வழிபாடு உங்கள் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு மிக முக்கியம். பயணங்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாக இருக்கும். ஆனால் அவை வசதியான பயணங்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். சாகச பயணங்களை விட மனதிற்கு அமைதி தரும் ஆன்மீக தலங்கள் அல்லது இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களுக்கு செல்வதையே அதிகம் விரும்புவீர்கள். தொழில் ரீதியான பயணங்களால் உங்களுக்கு பணவரவும் புதிய தொடர்புகளும் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகமும் சிலருக்கு உண்டு. பயணத்தின் போது சாப்பிடும் உணவு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் Kanni ராசிக்காரர்களுக்கு புது தண்ணீர் அல்லது புது உணவு உடனடியாக ஒத்துக்கொள்ளாது. பயணங்களை திட்டமிடும்போது தங்கும் இடம் மற்றும் போக்குவரத்து வசதிகள் சரியாக இருக்கிறதா என்று பலமுறை சரிபார்த்து கொண்ட பிறகுதான் கிளம்புவீர்கள். குடும்பத்தோடு சுற்றுலா செல்வது உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிதமான வேகமே உங்களுக்கு பாதுகாப்பானது.
முடிவாக சொல்ல வேண்டுமானால் ரிஷபலக்னம் கன்னிராசியில் பிறந்த நீங்கள் ஒரு முழுமையான மனிதராக திகழ்வீர்கள். உங்களின் பொறுமை, நிதானம் மற்றும் அறிவு கூர்மை உங்களை வாழ்க்கையின் உச்சாணி கொம்பில் ஏற்றும் என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் வல்லமை படைத்தவர். மற்றவர்களிடம் இருக்கும் குறைகளை துருவி துருவி ஆராய்வதை விட்டுவிட்டு அவர்களின் நிறைகளை பாராட்ட கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறும். தேவையற்ற சந்தேகங்களையும் கவலைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு நேர்மறையான எண்ணங்களோடு செயல்படுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடும் புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தேடித்தரும். உங்களின் திட்டமிடலும் கடின உழைப்பும் வீண் போகாது. வாழ்க்கையை ரசித்து வாழ்வதற்கான அத்தனை தகுதிகளும் உங்களுக்கு உண்டு. நம்பிக்கையோடு இருங்கள், வெற்றி நிச்சயம்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.